ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shoot ஒரு நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகுது. எஸ், January 31 நாளைக்கே MN SHOOT வந்து ஸ்டார்ட் ஆகுதாம். பட் கண்டிப்பாக கங்காவுக்கு ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது மேபி காவேரிக்கும் இருக்கலாம், அண்ட் வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு இருக்கலாம். பட் விஜய்க்கு நாளைக்கே இருக்கான்றது இன்னும் நமக்கு தெரியல. ஸோ நாளைக்கு ஷூட் அப்படின்னு சொல்லும் போது அப்டேட்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து அவங்க லைவ்ல தான் சொல்லியிருந்தாங்க, நாளைக்கே ஷூட் இருக்குது, ப்ரீ ப்ரிப்பேர்டு சீன்லாம் வந்து நாங்கள் ஆக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஸோ நாளைக்கு லைவ் வர முடியாது அப்படின்னு சொல்லி. அண்ட் இன்னொரு விஷயம் ஹைலைட்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வினோத் ப்ரோ எடிட்டர் இருக்காங்க இல்லையா, எப்பவுமே நமக்கு வந்து குட்டி குட்டி அப்டேட்ஸ்லாம் கொடுத்து நமக்கு நிறைய சாங்ஸ்லாம் அழகான சாங்ஸ் எல்லாம் போடுவாங்க பேக்ரவுண்டில் நம்ம வீக்காக்கு. ஸோ அவங்க வந்து MN update accident ஆகுமாச்சி அப்படின்னு கேட்டு அவங்க கேட்கும்போது ஆக்சுவலாக அதை கங்கா பார்க்கல, அதுக்குள்ளேயே அவங்க வந்து லைவை கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஹைலைட்டே இன்னைக்கு அவருடைய கமெண்ட் தான். ஏன்னா லைவ்லேயே அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வீக்காக்கு ஆக்சிடென்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி. ஸோ எடிட்டருக்கு அவ்வளோ பேர் வந்து டிஎம் பண்ணியிருப்பாங்க, பட் அவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ சண்டே ப்ரோமோ வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அண்ட் நிறைய பேர் வந்து கமருதீன் மறுபடியும் ஜாயின் ஆவாரா அப்படின்னு கேட்டதுக்குமே அது வந்து எங்களுக்கு தெரியாது, நானும் உங்களில் ஒருத்தி தான், சேனல் ஹெட் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து நம்மளே கேட்டாங்க கோவம் வந்து, அதாவது சமாளிக்க முடியாமல் KUMARAN வருவாரா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் எபிசோட்லேயே வருது, ஸோ நீங்களே சொல்லுங்கள் KUMARAN வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறது, நம்மளுடைய கமெண்ட்ஸ், நம்ம ஆசைப்படுற மாதிரி சீக்வன்ஸ் அதெல்லாம் தான் வந்து டீம் பார்த்துட்டு அதெல்லாம் எபிசோடில் கொண்டு வராங்க. அதாவது எல்லாத்தையுமே சொல்லலை, நிறைய விஷயங்கள், அதர்வைஸ் சில விஷயங்களாவது நம்மளை வந்து நோட் பண்ணி அதுலேருந்து எபிசோடுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஃபேன் பேஸ் நாம. ஸோ கண்டிப்பாக குமரனை பற்றி அப்டேட் நாளைக்கும் நாளை மறுநாளும் நமக்கு தெரிஞ்சிடும். அவரே ஜாயின் பண்ணுறாரா இல்லை வேறு ஏதாவது நியூ குமரனை ரிப்ளேஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே முக்கியமான ஷெடியூல் அப்கமிங் வருது. முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஃபுட்டேஜ் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் ஷெடியூலில் எல்லாரும் சீக்கிரமே பொங்கலுக்காக சீக்கிரமே முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வீக்காக்கு மட்டும்தான் ஷூட் இருந்துச்சு இல்லையா. ஸோ அந்த ரிமைனிங் சீக்வன்ஸ்லாம் நாளையிலேருந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஃபுல் லைவ் வீடியோ இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணவங்க இங்கே பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக இல்லை, ஃபஸ்ட்டு ஃபியூ மினிட்ஸ் நானுமே வந்து லைவ் பார்க்கல, நான் பார்த்த ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் தாங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, எண்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, எண்ட் ஆகலை, ஆகுதா ஆகலையா எல்லாம் நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் போய் கேள்வி கேட்டுட்ருக்கோம், முடிய போதா அப்படிலாம் ஒரே கன்ஃபியூஷன் மோடில் விட்டுருக்கோம் எல்லாரும். ஒன்றும் தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல் எல்லாம் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் எதுவும் உங்களை கஷ்டப்படுத்தாத மாதிரி இருக்கும்னு நானும் நம்புகிறேன். ஏன்னா நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராஜெக்ட் இது ஒன்று. ஸோ எனக்குமே எண்ட் பண்ணி போகிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. கோதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கோதுன்னு பேர் வந்திருக்குல்ல, நானும் அதை பார்த்து ஜாலியாக இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு.
I'm fine, நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? 3 இயர்ஸ் ஸ்பெஷலாக எல்லோரும் சேர்ந்து ஒரு ரீல் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் எல்லாரும் அட் அ டைமில் ஷூட்டிங்கில் இருக்கணும் கரெக்டாக. இப்போ எனக்கு ஷூட்டிங் இருக்கும், மற்ற யாருக்காவது இருக்காது. அந்த மாதிரி சில பேர் இருப்போம், சில பேர் இருக்க மாட்டோம். மாறி மாறி ஸ்கெடியூல் இருக்குமா. ஸோ ஒரு ஆள் மிஸ் ஆனாலும் அது நல்லா இருக்காதுல்ல, அவங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அப்படி ஒரு ரீலே நாங்கள் பண்ணுறதில்ல. Thank you, thank you so much, thank you. Hi hi hi. நான் சாப்பிட்டேன், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஈவினிங் ஆச்சு, காஃபி டீ குடிச்சிங்களா? ஏன் டல்லாக இருக்கீங்களா? தெரியுதா ஏதாவது டல்லாக இருக்க மாதிரி? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் சிக்காக இருக்குது, உடம்பு முடியல, வேற ஒன்றும் இல்லை. மேரேஜ் அப்டேட்டா? எங்கள் குழந்தையே பிறந்துருச்சு, மேரேஜ் அப்டேட் பற்றி கேட்குறீங்களே. கமருதீன் அண்ணாவை நீங்களாவது எல்லாரும் போய் ஃபேன்ஸ் மீட் அது இது பார்த்தீங்க, பேசியிருக்கீங்க. எங்களுக்கு இன்ன வரையும் எந்த அப்டேட்டும் தெரியாமல் இருக்குது. ஓகே, நாங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லுவோம்ல. Hi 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 everyone. உடம்பு முடியல, கொஞ்சம் உடம்பு முடியல. அதோட கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு, வேலை முடிச்சுட்டு வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ரியல் மேரேஜ் அப்டேட், ஏன் ரியல் மேரேஜ் அப்டேட்டை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஹாய் தனுஸ்ரீ, ஹாய். பிஸ்தா எப்படி இருக்குது? பிஸ்தா எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியாது. தாராக்காக்கு எப்போ கல்யாணம்? அதான் என் கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? Thank you தாரு. உங்கள் எஜுகேஷன் பற்றி குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நான் ஸ்டெனோ டைப்பிஸ்ட், ஸ்டெனோகிராஃபர். குமரனை மறந்துட்டீங்களா? MN team. அது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறது தெரியாது. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா லைவ் டாட்டா சொல்லிட்டு போயிடுவேன்.
ஏங்க ஏன் எல்லாரும் எபிசோட் பற்றி பேசுகிறீங்க? எனக்கு புரியல. எபிசோடோட அப்டேட் கேட்டிங்கன்னா அப்புறம் எப்படி டெய்லி எல்லாரும் டிவியில் பார்ப்பீங்க? எப்படி நமக்கு டிஆர்பி ஏறும்? சஸ்பென்ஸ் எப்படி இருக்கும்? நானே இப்போ எல்லா கதையும் சொல்லிடட்டா? சொல்லுங்கள். நானே சொல்லிட்டா மகாநதின்னு அங்கே உட்காந்து அவ்வளோ பெரிய டீம் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ப்ரொடியூசர்லேருந்து டேரக்டர்லேருந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்லேருந்து எங்கள் ஏடிஸ் வேறு உட்காந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் டெய்லி அப்டேட் கேட்டால் நான் எப்படி சொல்கிறது? அப்கமிங் ட்ராக்லாம் தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். என்னோடய ஃபேவரட் ஃபுட்டா எனக்கு வந்து சீ ஃபுட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஷூட்டிங் இல்லைங்க, நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. என்னோட பேபி நேம் இன்னும் வைக்கலைங்க. Hi, love you all, love you, thank you. Singappenne சீரியலில் என்ன நடிக்காமல் போனீங்க சொல்லுங்கள். இதை நான் இதுக்கு முன்னாடி 2 லைவ் வந்திருக்கேன். அந்த 2 லைவ்ல சொல்லிட்டேன் நான். அது போக அந்த 2 லைவுக்கு முன்னாடியே நான் குவிட் பண்ணி கிட்டத்தட்ட 5 months 6 months ஆச்சு. இப்போ வந்து கேட்டால் எப்படி பழசுலேருந்து எடுத்து சொல்ல? KUMARAN வந்தால் ஆட்டோமேட்டிக்காக டிஆர்பி எகரும். சரி சொல்லிடலாம், சேனல்கிட்ட சொல்லி என்ன என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரீல்ஸ் செம்மையாக இருந்துச்சா? என்ன ரீல்ஸ்? நான் ஒன்றும் போடலையே. நானும் கமருதீன் அண்ணாவும் ரீல்ஸ் அகெயின் பண்ணுங்க, வரட்டும் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லை, என் கண்ணு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஃபீவர், லைட்டாக ஃபீவர் எகிரிட்டு இருக்கு, அதோடு நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ என் ஃபேஸ் டல்லாக தெரியுது. ஹாய் ஹாய், சொல்லுங்கள், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? என்ன ரீல் போட்டேன் எல்லாரும் சூப்பராக இருக்குன்றீங்க, எனக்கு புரியலையே.
ஒரு ஹிண்ட்டும் கிடையாது எம்என் பற்றி, ஒன்றும் தெரியாது. நாளைக்கு போனால் தான் ஏதாவது அப்டேட் கூட கொஞ்சமாவது ஏதாவது தெரியும். என் பாப்பாவை காட்டுவீங்களா எபிசோடில்? தெரியல, எனக்கு தெரியாது. நம்ம லைவ்னு சொல்லாமல் வந்தனால நம்ம ஆட்களெல்லாம் காணோம்னு நினைக்கிறேன். கங்காவோட பேபி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ரீல்ஸ் பண்ணுவோம், சரியா? ஓ, ஹாஸ்பிட்டல் பிடிஎஸ்ஸா? ஓ சரி சரி சரி, அந்த ரீல்ஸா? Okay okay, thank you so much. அது ஆக்சுவலாக அந்த எபிசோட்ஸ்லாம் எடுக்கும்போது ஒரு மாதிரி ஃபன்னாகவும் இருந்துச்சு. என்னப்பா இது ஒரு மாதிரி ஆக்சிடென்டலாக போய் முடிஞ்சு இப்படிலாம் குழந்தை பிறக்கிற மாதிரி. ஏன்னா அது சடனாக நடந்தது, முன்னாடியே தெரியாது இப்படி குழந்தை பிறக்கும் அப்படிலாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட் நடக்கும்போது அந்த green colour dress, hospital setup, அந்த பிளட்டு, அந்த சீக்வன்ஸ்லாம் பண்ணும்போது சரி சும்மா ஒரு இது எடுத்து வச்சுப்போம் ரீல் போடுற மாதிரி பார்த்தா அட் லாஸ்ட் அந்த க்ரீன் ட்ரெஸ் வச்சுட்டு வயிற்றுல பாப்பா இருக்கும்போது அது ஒரு குஷ்புவோட டைலாக், ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே அப்படின்னு. ஸோ நான் அது வந்து போடலாம் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அன்றைக்கி எபிசோடு வரும்போது 2 நாள் எல்லாம் பயங்கர சோகமாக எடிட் பண்ணி எல்லாம் போட்டிருந்தீங்க. சரி உங்களெல்லாம் ஒரு ஜாலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்ச பிடிஎஸை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டதில் செம ரெஸ்பான்ஸ், நானே எதிர்பார்க்கல. அடுத்து வேறு ஏதாவது பிடிஎஸ் சூப்பராக போடலாம் ஃபன்னியாக. ஓகே, ஃபோன் நம்பரா? 123456789 phone number. ஆமாம், அது ஒரு குஷ்பு பட டைலாக், பழைய படம். அது எக்ஸாக்டாக தெரியா, அவங்க அதில் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அது காரில் ஏதோ ஒரு சீக்வன்ஸ் வரும்னு நினைக்கிறேன். Thank you so much. N acting ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்கிறீங்க, thank you. ஃபன்னாகவே போடலாம், ஃபன்னாகவே நெக்ஸ்ட் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். ஏதாவது கண்டென்ட் கிடைச்சா நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, எங்க இங்கே வந்து ஓட்டு கேட்குறீங்களே, எங்க இது எதுக்குங்க இங்கே வந்து இந்த லைவ்ல கேட்குறீங்க? ஷூ, எனக்கு புரியல, இப்போ MN முடிய போகுதா முடிய போகுதா முடிய போகுதான்னு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு மகாநதி முடியணும்னு ஆசையா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். இதுக்கு பதில் சொல்லுங்கள், அப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். உங்களுக்கு இப்போ MN முடியணும்னு ஆசை இருக்கா? எனி நெக்ஸ்ட் பிளான் என்ன சிஸ்? எனி மூவி ஐடியா? பண்ணலாம், பண்ணிடுவோம் சொல்லிட்டீங்கல்ல. நோ. MN முடிகிற போகிறதுக்கு எல்லாரும் நோ சொல்கிறீங்கள, அப்புறம் எதுக்கு அந்த கேள்வி? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், சரியா? முடிகிற போகிற மாதிரி நியூஸே கேட்டால் கூட இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் நம்மளே வந்து போராடுவோம், சரியா? போராடி நம்ம முடிகிற ஸ்டேஜில் இருந்தால் கூட நம்ம வந்து அதை இன்னும் கொஞ்சம் கொண்டு போகலாம். ஓகே, வேறு வழி இல்லை, நம்ம அப்படி தான் நினைக்கணும். முடிய போகுதுன்னு யாராவது சொல்லி முடிய போகுதா முடிய போகுதான்னு நினச்சி நினச்சி நம்ம நம்மளையே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, ஓகே. நீங்கள் சொன்ன மாதிரி 2000 எபிசோட்ஸ்க்கு மேலே போகட்டும், எனக்கும் ஆசை தான். என் ஃபேஸு க்ளோவாக இருக்கா? எப்படி நான் வந்து நல்லா தெரியும், என் ஐஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா ரெட்டிஷாக இருக்கும், அதோட நான் இருக்கேன். உங்களுக்கு என் ஃபேஸ் க்ளோவாக தெரியுதா? அது ஒன்றும் இல்லை, மேக்கப் போட்டதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆயில் வந்து புல் ஆகும், அதில் வர க்ளோ தான் தெரியுது. அதர் லாங்குவேஜ் மூவி சீரியல் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாமே. ஒவ்வொரு வேறு வேறு லாங்குவேஜ்க்கு போகும்போது தான் நிறையா கற்றுக்க முடியும். KUMARAN வருவாரா? என் கேள்வி, KUMARAN வருவாரா? சும்மா எல்லாரும் என்னையவே கேள்வி கேட்குறீங்க. சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறது தானே நமக்கு எபிசோடாகவே நடக்குது. அப்போ நீங்கள் சொல்லுங்க, KUMARAN வருவாரா? சரி, இப்படியே கேள்வி கேளுங்க, KUMARAN எப்போ வருவார் வருவார்னு. அவர் என்னங்க என் பாக்கெட்லையா போட்டு வச்சிருக்கேன்? KUMARAN வராரா வரலையான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அது எல்லாம் சீரியல் ஹெட்டு சேனல் முடிவு இதெல்லாம் இருக்குது. ஏன்ட்ட கேட்டால் எனக்கு எப்படிங்க தெரியும்? இந்த அடுத்து எபிசோட் அப்டேட் எனக்கு தெரியாது. சரி, நான் வந்து இப்போ வந்து நான் பேசுகிறதே சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் சும்மா உங்ககிட்ட ஜாலியாக பேசலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் என்னை கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. நான் பாய் சொல்லிட்டு போகலான் இருக்கேன்.
உங்கள் ஃபேவரட் ட்ரீம் டெஸ்டினேஷன் ஸ்பாட்? எனக்கு வந்து வெயில்லாம் தாங்காது. கொஞ்சம் எனக்கு நல்லா சிலு சிலுன்னு இருக்கிற இடம்னா எனக்கு எதுனாலும் பிடிக்கும். ஜில்லுன்னு இருக்கணும், நல்லா குளு குளுன்னு. அது குளிர் எவ்வளோ நாளும் தாங்கிக்கலாம், நிறையா பெட்ஷீட்ஸ் ஏதோ ஒன்று போட்டு. இந்த வெயிலுக்கு லைட்டாக வெயில் வந்தாலே நான் மயங்கிடுவேன், அப்படி இருக்கும். ஆனால் அதெல்லாம் கோத்ரூ பண்ணணும்னு இந்த வருஷம் நான் ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். நீங்களும் பாய் கிளம்புங்க, மற்றவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் தாராளமாக கிளம்பலாமே. நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க இங்கே. வருவார் கோதாவரி, நீங்கள் ஃபீல் பண்ண, நான் ஃபீல் பண்ணுறேன், ஃபீல் பண்ணல, நீங்களாம் தான் ஃபீல் பண்ணுறீங்க. சேலம் எப்படி போச்சு? சேலம் நல்லா போச்சு. ஒன் டே தான் நான் அது ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்தேன், மொபைல் லான்ச்சுக்கு. ஸோ ஒன் டே தான். எனக்கு ஊர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, கொஞ்சம் க்ளீனாக ஃபீல் ஆச்சு. ஆர்சிபியா? இங்கே என்ன நடக்குது? ஆர்சிபி விஜய்க்கு ஓட்டு ஷூ. மூக்குத்தி போடுங்க, அழகாக இருக்கும். போட்டிருக்கேங்க. டுமாரோலாம் லைவ் வர்றது வாய்ப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் பயங்கர ஹெக்டிக்காக இருக்கும். அன்பிளான்டாக சீன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. கமருதீன் எப்படி இருக்கான்னு கமருதீனுக்கு மெசேஜ் பண்ணுங்கங்க. எனக்கு ஏங்க கேட்குறீங்க? எனக்கு எப்படிங்க தெரியும்? நானும் உங்களில் ஒருத்தி, எனக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரில. ஏன் சில அன்வான்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது? தூக்கிடுவோம். அன்வான்டாக பேசுகிறாங்க நம்ம மக்கள்.
இக்னோர் பண்ணியாச்சுன்னா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். டைம் நம்ம வந்து நல்ல விஷயத்துக்காக வந்து இப்படி லைவ்ல உங்கள் கூட இன்டராக்ட் பண்ணுறேன். சில பேர் வேலை பொழப்பு இல்லாமல் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நான் சும்மாவே கண்டுக்க மாட்டேன். இதுலலாம் நான் கண்டுக்குவேனா? அவங்களுக்கு கை இருக்குது, அவங்க ஃபோனு, அவங்க டைப்பிங் என்ன வேணால் டைப் பண்ணிட்டு விடுங்க. Thank you, thank you so much, thank you. Hello hello, eyeliner என்ன பிராண்டா? ஐயோ திடீர் திடீர். லாக்மே 150 ருபீஸ்க்கோ 180 ருபீஸ்க்கோ ஒன்று இருக்கும், பிளாக் கலரில் நீளம். அது நம்ம வைப் பண்ணலாம். They are not jokers. Jokers வந்து உண்மையாகவே ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களால நம்ம நிறைய சிரிப்போம் இல்லையா? இவங்கெல்லாம் ஜோக்கர்ஸ் கிடையாது, இவங்கெல்லாம் வேற. எஸ், ஃப்ரம் டுமாரோ ஷூட்டிங் இருக்குது. எல்பியை ஜாயின் பண்ணணுமா? அவள் பிஸியாக இருப்பான்னு நினைக்கிறேன். சும்மா வேணா போட்டு வைக்கிறேன். அவள் வந்தால் உங்களுக்கு ஓகே, வரலைன்னா எனக்கு தெரியாது. பார்ப்போம். அக்கா என் கமெண்ட் பார்க்கவே மாட்டேங்க. உங்கள் கமெண்ட் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். அந்த சிரிங்க. அக்கா ஹஸ்பண்ட் நேமா? யாரோட ஹஸ்பண்ட் நேம்? தூக்கம் வருது நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம். என்னங்க ஆர்சிபி, என்ன பிரச்சனை? I am not feeling well, அதுதான் பிரச்சனை. மூஞ்சில தெரியுது. சீரியல்ல மெயின் ஹீரோயினா நடிக்கிறேன் கூடிய சீக்கிரம். தயவு செஞ்சு எம்மனோட அப்டேட் கேட்காதீங்க, எனக்கு தெரியாது.
No spin use பண்ணுவீங்களா? போட்டிருக்கேன்லங்க, இது என்னங்க கேள்வி? Thank you, thank you so much. Thank you, thank you. அடுத்து உங்களுக்காகவே நான் ஒரு நல்ல பிடிஎஸ் எடுத்து போடுறேன். ஓகே, நல்ல கான்டென்ட் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து போடுறேன். அட யாரா இது ஆர்சிபி ஆர்சிபின்ட்டு. சரி ஓகே, நான் அடுத்து ஃப்ரீயாக இருக்கும்போது பிளான் பண்ணி லைவ் வரேன்னு சொல்லிட்டு வரேன். Okay, no bye bye, love you all, bye, thank you so much. என்ன?